வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோல ஒரு மூணு பெஸ்டான ஸ்டாக் இப்பயுமே பையிங் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே இப்போ ஆல் டைம் ஹைலேருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் சிக்ஸ்டி பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகுது. இப்பயுமே நம்மளுக்கு பை பண்ணுற சான்ஸ் இருக்குது. சொல்லப்போனால் இந்த மூணு ஸ்டாக்ல நானே வந்து ஒரு ஸ்டாக்கை பர்சனலாக வாங்கியிருக்கேன். அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்குமே டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப அதிகமாகவே மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Amara Raja energy and mobility தான். இந்த ஸ்டாக் பற்றி நான் ஆல்ரெடியே கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் சொல்லியிருந்த டார்கெட்டுமே இங்கே ஹிட்டாக இருக்குது. அதுவுமே இங்கே சாட் பேட்டர்னில் நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். அப்போ நான் சொல்லியிருந்த டார்கெட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே thirty eight percent profit return பார்த்துச்சு. அதுவும் எவ்வளோ டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இதுவுமே ரொம்ப கம்மியான ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட் சொல்லணும்னா ஆல்மோஸ்ட் இங்கே வெறும் just two and half half மந்த்துக்குள்ளேயே ரொம்ப கம்மி டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான அதுவும் thirty eight percent profit return நான் சொல்லியிருந்தேன். இந்த டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்குது. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். நான் எயிட் எயிட்டி இதுதான் ப்ரைஸ் ரேஞ்ச் தந்திருந்தேன். அதுவுமே இங்கே ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து இங்கே கிளியராக இருக்குது. நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கேன், அது யூடியூப்லேயுமே இருக்குது. நீங்களுமே செக் பண்ணுற மாதிரினா செக் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமான இன்ஃபர்மேஷன் அந்த வீடியோலேருந்துமே பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்ல இப்போ நெக்ஸ்ட் டார்கெட் வந்து என்ன பார்க்க முடியும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள். இப்போ கரண்ட்டாக வந்து செவன் நைன்டி டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸை நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். அவங்களுடைய ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே சொல்ல போச்சுன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்ட் இங்கே கரெக்ஷனாக தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ஃபண்டமெண்டல்ஸ்ல இங்கே ஸ்டாக் பி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இப்பயுமே சிக்ஸ்டீன் பியில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து இங்கே இண்டஸ்ட்ரி பி பாருங்க, இங்கே டுவெண்ட்டி நைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. இண்டஸ்ட்ரி பியோட இங்கே ஸ்டாக் பியுமே கம்பேரிசன் பண்ணாலும் ஆல்மோஸ்ட் வந்து ஆஃப் ப்ரைஸ்ல தான் இப்போ ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ஆர்ஓசிஇ இங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் பார்க்க முடியுது. அதே சேம் டைம் ஆர்ஓஇ இங்கே ஃபோர்டீன் பர்சன்ட் இருக்கு. இந்த ரெண்டுமே வந்து ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் அதிகமாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. சேம் டைம் கம்பெனி கிட்ட டெட் டு ஈக்விட்டி பாருங்க, வெறும் ஜஸ்ட் ரொம்ப கம்மியாக ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ மட்டும்தான் இங்கே டெட் டு ஈக்விட்டியுமே இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா இந்த கம்பெனியுமே கடனே இல்லாத கம்பெனின்னு இங்கேருந்து பார்த்தாலே சொல்ல முடியுது. இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸில் இப்போ சேட் பேட்டர்னில் பாருங்க, நான் திரும்பவுமே எல்லாத்தையுமே நல்லா கிளியராகவே இப்போ ரிமூவ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு நியூ டார்கெட் வந்து இங்கே செட் ஆகிறத இங்கே பார்க்க முடியும். இந்த இடத்துல இங்கே நல்லா கிளியராக பாருங்க, இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே ஜென்ரேட் ஆயிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்ததுமே இங்கே டார்கெட்டுமே நல்லா கிளியராக பாருங்க. ஸ்டாக் ப்ரைஸுமே வந்து ஓரளவுக்கு மேலே போயிட்டு அண்ட் திரும்பவுமே மார்க்கெட் கரெக்ஷன் இங்கே கீழே வந்து சேம் ரெசிஸ்டன்ட் லெவலில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அதனால ஸ்டாக் ப்ரைஸுமே நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணாலும் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லையுமே ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் ப்ராஃபிட் கிட்ட வந்து இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ நம்மளுக்கு கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால இப்போ ட்ரேட் ஆகிருக்க ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் டார்கெட்டுமே இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா டபுள் ஒன் ஃபோர் ஜீரோங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வரப்போகிற அப்கமிங் மந்த்தில் பார்க்கறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதே போல் பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ணி கற்றுக்கிறதுக்காக இங்கே WhatsApp நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஜாயின் பண்ணவங்க எல்லாமே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களுமே கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு உங்களுக்குமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அடுத்தது ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்ல நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நம்ம லிஸ்ட்ல இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக் சம்வர்தனா மதர்சன் இன்டர்நேஷ்னல் தான். இந்த ஸ்டாக் வந்து இப்போ கரண்ட் ப்ரைஸ் பாருங்க, ஆல்மோஸ்ட் வந்து இப்போதைக்கு ட்ரிபிள் ஒன்னுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து இங்கே சார்ட் பேட்டர்னில் பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுனாலும் ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் இங்கே எயிட்டீன் பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. கம்பெனி இது இங்கே நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் போய் பார்த்தா தெரியும். இங்கே சேல்ஸுமே நல்லா கிளியராக பாருங்க. எவ்ரி இயர் கண்டினியூவாக இங்கே சேல்ஸை வந்து க்ரோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது இங்கே நம்பர்ஸில் கிளியராகவே பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்டாக இருக்கிற ட்ரில்லிங் டுவெல் மந்த்தில் நைன்டி ஃபோர் தௌசண்ட் க்ரோர்து ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் வந்து இங்கே சேல்ஸை வந்து க்ரோ பண்ணியிருக்காங்க. இதே மாதிரியே சேம் டைம் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், இதுவுமே கண்டினியூவாக இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. அது நல்லா இங்கே கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அதே சேம் டைம் இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரில்லிங் டுவெல் மந்தில் டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலேயே இங்கே நெட் ப்ராஃபிட்டையுமே இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. இதுவுமே கண்டினியூஸாக இங்கே க்ரோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயத்தையுமே இங்கே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்க. கோவிட் பேண்டமிக் டைமில் வெறும் ஜஸ்ட் டூ இயர்ஸ் மட்டும் இங்கே சேல்ஸ் வந்து இங்கே டவுன் ஆயிருக்குது. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இது நான் என்னோட எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி தான், இது நார்மல் தான். கோவிட் டைமில் எல்லா பிஸ்னஸுமே இங்கே ப்ராப்பராக வந்து இங்கே ஒர்க் ஆகலை. அதனால் இதை வந்து ஜஸ்ட் ஒரு நார்மலாக வந்து நம்மளால் இக்னோர் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு அடுத்தது இங்கே நெக்ஸ்ட் இயர்லேருந்து பாருங்கள், டெஃபினட்டாகவே இங்கே நெட் ப்ராஃபிட்டை வந்து இங்கே க்ரோ பண்ணியிருக்கிறது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அதனால இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான். ஸ்டேக் ஹோல்டர் இங்கே பேட்டர்னில் போய் பார்த்தா இன்வெஸ்டர் செக்ஷனில் இங்கே பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்ட ஒரு நியர் அபவுட் வந்து நைன்டி பர்சன்ட்க்கு மேலே இங்கே ஸ்டா ஸ்டேக்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. ஷேர்ஸ் எல்லாமே நைன்டி பர்சன்ட் கிட்ட இங்கே பிக் ஹேண்ட் கிட்ட தான் இருக்குது. ஏன்னா அதே வந்து ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் வந்து இங்கே ஒரு டென் பர்சன்ட் கிட்ட மட்டும்தான் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டேக் வந்து இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இங்கே சேட் பேட்டர்ன்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸில் இந்த சேட்டில் ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலேயும் நீங்கள் சேட்டில் நல்லா பாருங்கள், ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போயிட்டு அண்ட் அதுக்கு அடுத்தது மார்க்கெட் கரெக்ஷன் நடந்ததால் இங்கேருந்து டவுனில் வந்து தான் இங்கே கீழே வந்திருக்கு. டவுனில் வந்து கூட இன்னும் இன்னொரு விஷயத்த இங்கே நல்லா இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள். இங்கே ரெசிஸ்டன்ட் லைனு கீழே வந்து பிரேக் அவுட் ஆகல. இது ரொம்ப ரொம்ப பெரிய நல்ல ஒரு பாசிட்டிவான சைன். அது மட்டும் இல்லாமல் சேம் டைம் க்ரீன் கேண்டல் திரும்பவுமே மார்க்கெட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே மூவ்மெண்ட் வந்து எடுக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம இங்கே எதுவுமே ஸ்டாக் ப்ரைஸை பை பண்ணலாம். பை பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கேருந்து பார்க்க முடியுது. ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸும் நல்லா பாருங்கள், இங்கேருந்து மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இப்போ கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணாலும் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கிட்ட சாரி தேர்ட்டி பர்சன்ட் கிட்ட ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம ஸ்டாக் ப்ரைஸை இப்போ கரண்ட்டாக பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு நியர் அபவுட் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ட்ரிபிள் ஒன் இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோருங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து வரப்போகிற அப்கமிங் மந்தில் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே மூணாவது ஸ்டாக் கேம்பஸ் ஆக்டிவ்வேர் லிமிடெட் தான். இதே வந்து என்எஸ்சியில் ஷார்ட் ஃபார்மில் கேம்பஸ்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்கையுமே நானுமே பை பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டாக் கரண்ட் ப்ரைஸ் டூ தேர்ட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்குமே இங்கே சேட் பேட்டர்னில் பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட் கரெக்ஷனில் தான் இந்த ஸ்டாக்குமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இங்கேயுமே ஸ்டாக் ஆர்ஓசிஇ பாருங்க, இது நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட்க்கு மேலே இருக்குது. அதே சேம் டைம் வந்து ஆர்ஓஇ பாருங்க, இதுவுமே ஒரு நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட்க்கு மேலே இருக்குது. இங்கே ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ ரெண்டுமே வந்து ஆன் அண்ட் அபோவ் ஆவரேஜ்க்கு மேலே இருக்கிறதால நம்மளுடைய டார்கெட் ப்ரைஸுமே இங்கே ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இங்கே பார்க்க முடியும். சேம் டைம் இங்கே இன்வெஸ்டர் செக்ஷனில் போய் ஸ்ட்ராங் ஹேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே பிக் ஹேண்ட் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட ஸ்டாக்ஸ் வந்து ஒரு பிக் ஹேண்ட் கையில் தான் இருக்குது. அதே சேம் டைமில் ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் வந்து இங்கே ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட வெறும் தேர்ட்டீன் பர்சன்ட் ஷேர்ஸ் மட்டும்தான் இங்கே இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு மேலே இருக்கிற ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே பிக் ஹேண்ட் பிளேயர் கிட்ட இருக்கிறதால இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான். இங்கே இருக்கிற சேட் பேட்டர்ன்லையுமே நல்லா கிளியராக இங்கே பார்த்தா தெரியும். இந்த ஸ்டாக்குமே இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கேயுமே பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் இதையுமே இங்கே நல்லா நோட் பண்ணுங்க. இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, ரெசிஸ்டன்ட் லைனுக்கு கீழே தான் வந்து மார்க்கெட் கரெக்ஷனால கீழே வந்து டவுன் ஆகி இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் அகெயின் வந்து இப்போ லாஸ்ட் நடந்த ஒரு த்ரீ டேஸ் மார்க்கெட் கரெக்ஷனால திரும்பவுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ரொம்ப கீழே வந்து டவுன் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் அதே சேம் டைம் இப்போ இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு ரிவர்ஸ் ஆனதால ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்குமே சிக்ஸ் ஒரு செவன் பர்சன்ட் கிட்ட மேலே போயிட்டு இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஃபோர் பர்சன்ட் ஒரு க்ரீன் கேண்டல் ரேஞ்சில் தான் இப்போ வந்து நல்ல பெஸ்ட்டாகவே இங்கே க்ளோசிங் ப்ரைஸ் வந்து அதுவும் க்ரீன் கேண்டலில் இங்கே பார்க்க முடியுது. இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸை நம்ம பை பண்ணாலும் நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுனாலும் எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்பயுமே ரெசிஸ்டன்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு ரொம்ப கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம ஸ்டாக் ப்ரைஸை இங்கேருந்துமே பை பண்ணனாலும் எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து நல்லா கவனிங்க, நம்மளுக்கு வெறும் ஜஸ்ட் இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் வரைக்குமே நம்மளோட டார்கெட் வந்து இங்கே போச்சுனாலும் ஒரு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்க முடியும். டூ எயிட்டி சிக்ஸுங்கிற இந்த டார்கெட் ப்ரைஸை மட்டும் இங்கே டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணாலே போதும். வெறும் ஜஸ்ட் ரெசிஸ்டன்ட் லைன் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் ப்ராஃபிட் பார்க்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை இங்கேருந்து நம்மளோட ஃபைனல் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுனாலும் எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட்க்கு மேலே ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் வச்சுனாலும் ஒரு ரவுண்ட் ஃபிகரில் வந்து forty five percent profit return பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இங்கேயுமே ஸ்டாக்கை நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் இங்கேயுமே த்ரீ தேர்ட்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே டெஃபினட்டாகவே நம்ம சேல் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வரப்போகிற அப்கமிங் மந்தில் இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் சொல்லியிருக்கிற இந்த எல்லா ஸ்டாக்லேயுமே உங்களோட மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறாதீங்க. வெறும் ஜஸ்ட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணிவிட்டு தாராளமாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். இதே போல் பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியை நீங்களுமே லேர்ன் பண்ணுறதுக்கு கற்றுக்கிறதுக்காக இங்கே கீழே WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். ஆல்ரெடி ரொம்ப பேர் ஜாயின் பண்ணவங்க எல்லாமே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களுமே கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். மார்க்கெட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸுமே பார்க்கலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்குமே ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூணு ஸ்டாக்கில் நீங்கள் எந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறீங்க comment பண்ணுங்கள். வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே இன் டீட்டெயில்ஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.